ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் இனிய திருமண நாள், பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆண் பெண் இருவரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறார்கள் காதலிக்கிறார்கள் என்பதற்காக முக்கியமான இரு எட்டே எட்டு அறிகுறிகளை நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட் அறிகுறி, இந்த நிமிடம் தனது காதலி என்ன செய்து கொண்டு இருக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்வதில் காதலன் மிகவும் ஆர்வமாக இருப்பார்களாம். இரண்டாவது அறிகுறி, தனது காதலின் குரல்களை கேட்டுக்கொண்டே இருப்ப இருக்கணும்னு நினைப்பதற்காக வேணுமென்றே கால் செய்து கொண்டு அவர்கள் குரலை கேட்டு ரசிப்பார்களாம். மூணாவது அறிகுறி, தனது காதலிக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருப்பார்கள். அதே போல் விட்டும் கொடுப்பார்கள். நான்காவது அறிகுறி, தன் காதலிக்கு கெட்ட பழக்கங்கள் பிடிக்கவில்லை என்றால் அதை விடவும் தயாராக இருப்பார்கள். தான் விரும்பும் காதலிக்கு இசை, சமையல், நடனம் இதையெல்லாம் தெரியவில்லை என்றாலும், அவர்களுக்கும் இதை தெரியவில்லை என்றாலும் அதை இவர்கள் கற்று கற்றுக்கொண்டு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க ஆசைப்படுவார்கள். தனது உறவுகளை தனது காதலிடம் வெளிப்படையாக சொல்லிவிடுவார்கள். தனது காதலி எந்த விதத்திலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார். தனது காதலிக்கு செல்ல பிராணிகள் பிடிக்கும் என்றால் அது இவருக்கும் பிடிக்குமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போட்ட வீடியோஸில் எட்டு அறிகுறிகளை உங்கள் காதலனுக்கோ காதலிக்கோ இருந்திருந்தாலும் இந்த எட்டு அறிகுறிகளை நான்கு அறிகுறிகள் இருந்தால் கூட அது பொருந்தும். இது கணவன் மனைவிகளுக்கும் இந்த அறிகுறிகள் பொருந்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you universe, thank you டெடிபதி, bye, take care.